திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி நிதியிலிருந்து ரூபாய் 14.65 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்க பூமி பூஜை. விசிக எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த தையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னம்மா நகர் பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஊத்துக்கோட்டை அம்மன் கோவில் தெரு வரை சுமார் 300 மீட்டர் வரை சாலை குண்டும் குழியுமாக பழுதடைந்து நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அவ்விடத்தில் சிமெண்ட் சாலை அமைத்துக் கொடுக்க கோரி தையூர் 9வது வார்டு கவுன்சிலர் சவுந்தரி கோவிந்தன் மற்றும் அப்பகுதி மக்கள் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜியிடம் கோரிக்கை வைத்துள்ளார். அதன் அடிப்படையில் திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 14.65 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் கலந்து கொண்டு சாலை பணிகளின் பூமி பூஜை துவக்கி வைத்தனர். இதில் தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேல், ஒன்றிய குழு உறுப்பினர் தனலட்சுமி கோவிந்தன், திமுக ஒன்றிய பொருளாளர் எஸ் ராமகிருஷ்ணன், விசிக வடக்கு ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன், ஒன்றிய துணை அமைப்பாளர் மு கோவிந்தன், வார்டு உறுப்பினர்கள், திமுக மற்றும் விசிக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா.
ஒரு பாட்டாவது பண்ணுங்க பண்றாங்கல்ல, அந்த கூட கொஞ்சம் வலி.
சார், நான் அதை பண்ண சொல்றேன்.
ஏன்னா எதுவுமே பண்ணாம பண்ணா
நான் பண்ண சொல்றேன். அந்த ரெண்டு இதை பண்ண சொல்றேன்.